அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் பிறந்தவர். இளமையில் இலக்கியம், இலக்கணம் ஆகியவற்றில் தேர்ந்தவராக இருந்தாலும் பின்னர் தீய பழக்கங்களில் ஈர்க்கப்பட்டார். காமத்தில் மூழ்கி சொத்தை இழந்ததோடு பெருநோயாலும் பாதிக்கப்பட்டார். தன் செயல்களால் குடும்பம் சீரழிந்ததைக் கண்டு வெட்கத்துடன் வீட்டை விட்டு வெளியேறினார். அந்த நேரத்தில் ஒரு பெரியவர் அவரை நேரில் கண்டு குமரபக்தி சரவணபவ மந்திரத்தின் தத்துவம் பற்றி விளக்கி பெருவாழ்வு வாழ ஆசீர்வாதம் அளித்தார். குழப்பத்தில் தவித்த அருணகிரிநாதர் இறுதியாக திருவண்ணாமலை கோபுரத்தில் ஏறி குதிக்க முயன்றபோது முருகப்பெருமான் தோன்றி அருணகிரி நில் எனக் கூறி அவரை தாங்கினார். அதன்பின் அவர் தொழுநோயிலிருந்து மீண்டார். முத்தைத் தரு பத்தித் திருநகை என்ற முதல் அடியை ஞானமாக அளித்தார். இந்த அற்புத தரிசனம் தீமைக்குள் இருந்த ஒருவரை ஞானியாக மாற்றிய அதிசய வரலாற்று நிகழ்வாகும். இந்த கதை உங்கள் மனதை நெகிழ வைத்ததா? Om Saravanabhava என்று கமெண்ட் செய்யுங்கள். பக்தியின் இந்த அதிசயத்தை நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இப்படியான ஆன்மீக கதைகளுக்காக Amrita Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.